புறா வாழ புறா புறா வாழ புறா புறா வாழ புறா. தாரா ஓடுதுடா ஓடுதுடா ஓடுதுடா. ஓடு ஓடு பேரு. மூணு எலி முரட்டு முறையான எலி பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த கிடக்குது பாருங்க, ரெண்டு எலி கிடக்குது. வந்துருச்சுடா வந்துருச்சுடா. மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெருச்சாலி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோங்க. இந்த வீட்டை சுற்றி எங்கே பார்த்தாலும் பெருச்சாலி தோடு நோண்டி வச்சுக்கிட்டு கோழி குஞ்சு அப்புறம் வீட்டில் வச்சிருக்க வத்த மாங்காய் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் உள்ளே வச்சுக்குதுங்க. அதனால இன்னைக்கு வந்துட்டு வீட்டை சுற்றி உள்ள எல்லா பெருச்சாலி தோட்டில் உள்ள எலியெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் எங்கிட்டாச்சும் காட்டுக்குள்ளே விட்டுருவோம். இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் தோடுதேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு தோடு இருக்கா? இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே எவ்வளோ பெரிய தோடு நோண்டி வச்சிருக்குன்னு நல்லா மண்ணு போட்டு வச்சிருக்குது. இப்போ இந்த எலியை ஃபஸ்ட்டு பிடிக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே வந்துட்டு தண்ணியை ஊற்றினோம்னா எலி வெளியில் ஓடியாந்து நம்ம வலையை வச்சு பிடிச்சிரும். அப்படியே தண்ணி வரப்போகுது. ரோய், வலையை எப்படி போடுறேன்? அந்த ஓரத்தை ஃபஸ்ட் அணைக்கணும். தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. தள்ளி நீங்கள் அங்கே தள்ளி போய் நின்னுங்க. எலி ஏறா வந்து சரன்னு வரும்டா. இங்கே வாடா எலி வந்துச்சுடா, ஓடிடுச்சுடா. அட போடா டொக்கு.
நீ ஏன் காலை ஆட்டிவிட்ட?
நான் உன்னைய வீடியோ பார்த்து எலி வலைக்கில பொத்துட்டு போயிடுச்சுடா. வலைக்கில
உண்மையதான் எலி பிடிக்க விட்டு வந்தீங்க.
இந்த பண்ணாடா அப்பதான் வீடியோ அங்கிட்டு பார்த்துட்டு திரும்ப எலி பொத்துட்டு இதில் வருது. முதல் எலியை தேவை அருமையாக விட்டுட்டேன்.
ஏய் இல்லை மக்களே, நான்லாம் இல்லை மக்களே.
இங்கனக்குள்ளே இங்கே பாருங்க, வெறும் சுள்ளெரும்பா இருக்குது. இங்கனக்குள்ளே நில்லுங்கன்னா எப்படி நிற்கிறது? அவ்வளோதான்டா எலி. ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு, போ போ போ. அப்படியே அப்படியே வா, இதுக்குள்ளே போடுவோம். இதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டு வா சைட்டா.
கால் வச்சு
டேய் எலி அவ்வளோதான்டா இருந்திருந்தா அப்படியே இருந்திருக்கும்டா.
தள்ளு தள்ளுங்க.
இதுக்குள்ளே விடு.
புறா இங்க வந்து புடிங்கடா.
முதல் எலியையே வெற்றிகரமாக விட்டாச்சுங்க. எலியா எதுக்குள்ள இருந்துடா வந்துச்சு? ஏ போடுறா ஏ போடுறா ஏ போடுறா.
இந்த எதுக்குள்ள இருந்தியா? இதுக்குள்ள இருந்தியா வந்துச்சு? எங்க எதுக்குள்ள?
ஏ எலி இதுக்குள்ள வந்து நுழைஞ்சிருச்சுடா நுழைஞ்சிருச்சுடா.
இதுக்குள்ள பெருசு.
இதுக்குள்ள வந்து அந்த தோட்டக்குள்ள இருந்து பொத்துட்டு முடியாது.
இதுக்குள்ள இருந்து வந்துச்சியா?
முரட்டு எலிடா தேவா, தேவா முரட்டு எலிடா தேவா.
ஈஸியா பிடிச்சாங்க.
ஏ இந்தோரா முட்டுதுடா, ஏ முட்டுதுடா, ஏ முட்டுதுடா.
முட்டை. முடிக்க முடிங்க மக்களே.
ஏய் அதை தள்ளுறா.
மக்களே, ஏய் நாயோ.
ஏ ஏ அமைக்க போடுறா வாடா.
ஏய் இதை புடிக்க அமைக்க புடிங்க கத்தாம.
டேய் ஏடா எங்கிட்டு போகுது தண்ணி?
போகுதியா?
அவ்வளோதான்டா. தண்ணியை போய் தண்ணியை வேற எடுத்து எடுத்து விடல.
அங்கிட்டு எடுத்துங்க.
வரும்டா, மேலே நீந்திக்கிட்டு வரும்டா. இருடா.
அதுக்குள்ள இல்லையோ.
அது தூர தூர தூரம் வந்துருச்சு. தூரம் எலி கிடக்குது. ஏ புர்றா தேவா, தேவா தூரம் கிடக்குது. தூர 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 வாழ்றா. இன்னும் தான்டா வாழ் கிடக்குது. இந்த வாழ் கிடக்குது பாரு. புர்றா வாழ புர்றா புர்றா வாழ புர்றா ஏ புர்றா வாழ புர்றா. கைக்கிறா. இந்த ஒரு எலி கிடக்குது கிடக்குது.
மக்களே எலி கிடக்குது மக்களே.
ஏ புர்றா கழுத்தை புர்றா. ஏ பெரிய எலிடா, கழுத்தை புர்றா புர்றா.
இரியா ஓட.
ஏ வாழை விட்டுறாது, ஏ வாழை விட்டுறாது. ஏன்டா ஒத்தா நல்லா பிடிக்கிறதுக்கு.
ஏ சண்டா எலி இழுக்குதியா?
அது உருமுது.
ஏ தூக்குடா தூக்குடா அப்படியே. இன்னும் இவனை ஒட்டுல புர்றா.
தண்ணியை விடுவோம். தண்ணி அந்த தண்ணி தான் இங்க வந்துருக்குது. அதான் ரெண்டு இது.
அதுதான் அதுதான்.
போத்து தண்ணி விடுறா, இதை தண்ணி விடுறா.
தண்ணி விடு கொஞ்சம்.
இப்போ எனக்கு லூஸ் கிடக்குது.
ஏ விட்டுறாத. கிடக்குது மக்களே இதுக்குள்ள எலி.
தண்ணி
இங்கே பாருங்க, வீட்டை சுற்றி ஒரு எலியா தோடு நோண்டி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு இருக்குது. பிடிச்சி தூக்குடா. அன்னைக்கு ஒரு எலி ஓடிருச்சு. எங்களுக்கு தெரியாம திடீர்னு இங்கிருந்து பொத்துக்கிட்டு இப்படியா இருந்துச்சு இது. அப்படியே தூக்குடா. சுப்புரா முரட்டு எலிடா இது, முரட்டு பண்ணிட்டோம்டா. ஏய் தேவா, ஏ அந்த இதை எடுத்துருவாடா. ஏ நாய் வெட்டுறா, பொட்டை எலிடா.
ஓட ஏ அந்த குண்டு எடுத்துறது பூஜா.
ஐயோ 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 ஐயோ, இப்போ இதை கூண்டு எடுத்துருவா, கூண்டுக்குள்ள விட்டுருவா.
ஒரு கிலோ இருக்கும் போல.
ஏ அங்கிட்டு போடா. அப்படியே மாதிரி விடுவான். நல்லா இருடா.
ஏ அமுக்காவ்
ஏ என்னடா சொல்லாம விட்டுக்கிட்டு இருக்க?
சண்டாளாவ்.
மக்கா மக்கள் முரட்டி எலிடா. பாருங்க, முரட்டி எலி. ஒரு எலி வந்து ஓடி போயிருச்சு. இது நாங்கள் எதிர்பாராத விதமா இங்கிட்டு பொத்துக்கிட்டு முடியாந்துருச்சுங்க. ஏ ராம்போ தள்ளுறா, நீ அப்படியே பெரிய எலி பிடிக்கிற வந்தேன். ஒரு எலியை வெற்றிகரமாக பிடிச்சிட்டான். இந்த பண்ணாடை தான் என்ன பண்ணுது, இந்த வீட்டை சுற்றி எல்லாத்துலேயும் நல்லா தோட நோண்டி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போயிருது. தீனி அப்புறம் கோழி குஞ்செல்லாம் கொல்லுது. இங்கே பாருங்க எப்படி பாக்குதுன்னு முரட்டு எலி. இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த புதருக்கு நடுவில் ஒரு முரட்டு எலி வந்து தோடு போட்டு வச்சிருக்கு. இப்போ இந்த தோட்டுக்குள்ளே தண்ணியை விடுவான். நம்ம இப்போ 2-3 தோட்டில் விட்டோம், அந்த எலியெல்லாம் காணும். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பாருங்க, நல்லா செம்மையாக மண்ணு போட்டு வச்சிருக்குது. இந்த பொந்துக்குள்ளே தான் இப்போ தண்ணி விட போகிறோம். இந்த பக்கத்தில் உள்ள எல்லா தோடையும் பறிச்சது இந்த எலி பார்த்த வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். புறா தேவா தண்ணிக்குள்ளே. ஆ விடு விடு. ஏய் இங்கே தாண்டா முடியாரு. எலி இல்லையோ?
தண்ணி இந்த மாதிரி வாங்காதுமே, இங்கே போகுது தண்ணி.
இதெல்லாம் முரட்டு தோடா இருக்கும் போல இருக்கிற அவனே. பாரு, ஒரு தோடு கூட அங்கிட்டு எப்படி ரொம்பிடுச்சு டக்குன்னு. மட்டி விடாது.
சொல்லி இருக்கிறியா? அமுக்காவ் அமுக்காவ் அமுக்காவ். மக்களே மக்களே ஓடு மக்களே மக்களே ஓடு மக்களே.
இதுக்குள்ளதான் இருக்குது. இது ஓப்பன் பண்ணா பிடிச்சிடலாம் வலைய போட்டுக்கிட்டு. கஷ்டப்பட்டு தண்ணியை ஊற்றி இந்த செங்கற்கள் வச்சிருக்கிற பாய்க்குள்ள ஒடியாந்து நுழைஞ்சிருச்சுங்க. பாரு, எங்கிட்டு மண்ணுக்குன்னு தள்ளி இருக்காடா. அந்த தோரம் அங்கக்குள்ள மண்ணு தள்ளின மாதிரி இருக்குது ராஜாவா.
தூக்கு தீவா தண்ணி தூக்கு
இந்த தோரா தோடு இருக்குதுடா. அது என்ன ராஜாவா?
தூக்கு தாங்கிட்டு இருந்து
தூக்கிட்டு வா.
அது கிடக்கு கிடக்குதியா?
அந்த தோரா கிடக்குதா? ஏ தள்ளி, ஏ லைட் எடுத்துருவாங்களா மக்களே? இந்த தோரங்க இந்த சந்துக்குள்ள அந்த தோரம் கிடக்குது, அந்த தோரம் கிடக்குது. ஏ புகை முட்டி அடிச்சிருவோமா? ஒரு பக்கம் அடிச்சோம்னா இங்கிட்டு இங்கிட்டு ஒடியாந்துட்டா எலி. அந்த தோரா போகுது, அந்த லாஸ்ட்டுக்கு போயிருச்சுடா.
லாஸ்ட் வரைக்கும்
இந்த இப்போ இந்த லாஸ்ட் எடுத்து விடு, அதை எடுத்து விடு.
இங்க வா.
ஏன்னா அங்கிட்டு ஒடியாந்துடாம பார்த்துக்க.
தூக்குடா தீவா அங்கே ஓடுச்சு, அங்கே போய் உட்காந்துங்களா?
இங்க யாராவது தா
தூக்குடா தூக்குண்டா.
தூக்கு தூக்கு தூக்கு.
அட நீ உனக்கு தாண்டா பெரியவன், நீ தாண்டா எட்டுவ. நடுவா எட்டி விடா.
அது மூஞ்சிருடா ஏன்டா டேய். ஒரு தண்ணி வருது இப்போ பாரு, தெரியுதானே? இன்னுக்குள்ள தான் கிடந்துச்சு. இந்த கிடக்குதுடா, கிடக்குதாடா.
நடக்குது எந்த நடக்குது?
வலையை நல்லா போடு. ஏய் இங்கிட்டு பொக்க விட்டுருவான்டா அவன்.
ஏ நாம்
நல்லா பஸ் கூம்பரை இழுத்து விட்டுக்க. வந்தாக்குல மேலே முட்டாமல் கூம்பருக்குள்ளே ஓடட்டும். அதுக்குள்ளே போடு போடு.
மக்களே இங்க பாருங்க, ரெண்டு எலி ஒண்ணுக்கு மேல ஒண்ணா கிடக்குது இந்த கல்லுக்குள்ள. இதுக்கு நேராக கிடக்குது பாருங்க. இப்போ பாருங்க, ஃபோக்கஸ் பண்றேன். இந்த கிடக்குதுங்க. ஐயோ ஃபோக்கஸ் ஆகி தெரிய மாட்டேங்குது. இந்த கிடக்குது பாருங்க, ரெண்டு எலி கிடக்குது, தெரியுது பாருங்க, ரெண்டு. நண்பர்களே, நம்ம ஃபர்ஸ்ட் விட்ட குச்சி நீளம் பத்தல, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு கம்பு போட்டு அப்படியே உள்ள வச்சு இடிச்சிருவோம். ரெண்டு நல்லா உள்ள ஒட்டிட்டு கிடக்குதுங்க. ஏ வருதுடா வருதுடா வருதுடா, சு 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 வந்துருச்சுடா வந்துருச்சுடா, சு வந்துருச்சு பாரு, வளைக்கிட்டா. சு சு வந்துருச்சு ஒண்ணு. ஏ ஒன்று வந்துருச்சுடா, வளைக்கிட்ட.
ஒண்ணு வந்துருச்சு, ஒண்ணு வந்துருச்சு.
ஒன்று வந்துருச்சா? எங்க? எடு எடு, அமுக்கடா.
அமுக்குடா அமுக்குடா.
ஏ அங்கிட்டு விட்டாதடா, இன்னும் நின்று தாண்டா எதிர்ப்பு தாண்டா கிடக்குது. இந்த புடி, இங்க பாருங்க.
ஏய் இருங்கயா. புதியலியா?
நீங்க என்ன அலி?
என்ன அலி? சரையாளி பொட்டலி.
பெருச்சாலி. போடு போடு. எங்கடா ஓப்பனு?
மச்சான் இது இங்கிட்டு திருப்பு மச்சான், இங்கிட்டு திருப்பு மச்சான்.
புர்ரா, ஏ புர்ரா, அடிக்காதடா.
செத்துருவியா?
ஏ புர்ரா, சும்மா நீ பயந்துக்கிட்டு.
ஏ அது துணி எடுத்துடா, பயந்து வருது.
ஏ அதை துண்டி அவுத்துக்குள்ள டக்குன்னு டக்குன்னு அவுத்துக்குள்ள.
இது
தடினே வந்து புறா வாடா, பிடிச்சிருவியா? வாடா வாடா, தள்ளுறா நீ தள்ளுறா மசரு. இது இந்த கூண்டாங்க தள்ளி வைடா தேவா.
நீ புரிய புரிய மச்சான் வண்டே.
இது கூண்டாங்க தள்ளி வைடா. அப்படி புறா செத்தாண்டா அன்னைக்கு சொத்தேன். அப்படியே புறா.
இருடா இருடா ஒத்தேன், இருடா ஒத்தேன் மாதிரி
ஏய் வாடா வாடா. ஐயோ ஆத்தாடி, ஐயோ ஆத்தாடி, பல்ல பாருங்களா எத்த தண்டியில் இருக்குதுன்னு. ஏ இங்கிட்டு இந்த எலி ஓட போகுது.
ஒத்தேன் விட்டுறாத, ஒத்தேன் விட்டுறாத.
ஐயோ
அப்படியே அப்படியே குண்டுக்குள்ள விடு,
இருடா
ஆயா
பிடிச்சி கொண்டு போய் அப்படியே காட்டுக்குள்ள விட்டுரு.
இருடா
ஏ தொத்தா தொத்தா உன்னை கொல்ல போறாங்கடா. ஏ
டேய் எப்படா
இருடா
தொத்தா
பிடிக்கிற?
இருடா, விட்டுறாத.
டேய் விட்டனா என்ன பண்ணுவேன்? இரு வாரேன் இரு வாரேன் இரு வாரேன்.
இருவாரி கீழே வை, கீழே அமைக்க, கீழே அமைக்க.
காலை பிடிச்சாமி குடிக்கிறா
தொத்தா, ஏ கையை கடிச்சு விடும்டா,
படுத்துறா. டேய்
இருடா இருடா விட்றா.
நான் வைக்காது. ஏ அப்படி பிடிக்காதடா, இருடா. ஏ பல்ல பாருங்கடா. ஐயோ ஆயோ ஐயோ ஆத்தா.
ஒத்தேன் முடிச்சிடாத, விட்டுறாதடா.
ஏ ஏ விட்டுறா, இதை விட்றா. குண்டை தோறா, குண்டை தோறடா. ஏ குண்டை தோறடா. ஏ இங்கே இருக்கிறா லாக்கு தோறா.
ஆ எப்படி இருடா
ஏ டக்குன்னு போட்டுறா வேணும். ஏய் டக்குன்னு உள்ள போட்டுரு, உள்ள போடு, உள்ள போடுறா போடுறா போடுறா.
விட்றா.
ஏ போச்சுடா, ரெண்டு அடிச்சுட்டு கிடக்குறா.
நொறுக்குதுடா நொறுக்குதுடா நொறுக்குதுடா, அட்டகாசம் நொறுக்குது.
அப்படியே அப்படியே எடுத்து வை குண்டை. ஏய் வளைய போடு, வளைய போடு, அடுத்த வழியில் இருக்கு. ஏ ரெண்டு சண்டை போடாம பாத்துக்கடா தம்பி, சண்டை போடாம பாத்துக்க. அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அந்த லாக் எடுத்து விடு, லாக் எடுத்து விடு. ஏய் லாக் எடுத்து விட்றா. ஏய் வருதுடா, லாக் எடுத்து விட்றா.
அது ஒரு லாக்கு இருந்தாவே
ம் கிடக்குதுங்க. ரெண்டு எலி பிடிச்சிட்டோம், இன்னொரு எலி உள்ளே இருக்குது. ஏய் நல்லா பார்த்துக்கடா. இங்கே பாரு பாரு. ஏ வருதுடா வருதுடா, இடிடா இடிடா இடிடா. ஏ வருதுடா வருதுடா, வந்துருச்சுடா
வாங்கடா வாங்கடா.
வந்துருச்சுடா. எலிய பிடிக்கிறா. எங்கடா எங்கடா பிடிச்சியா? ஏ கொண்டா கொண்டா.
டேய் டேய் ஏ புத்துற குளிச்சிருந்துடா
ஏ விட புடுறா. ஏ புடிச்சியா?
அப்படிங்கிறது ஜோரா.
கொண்டா குண்டா கொண்டா.
டேய் ஐயோ
ஐயா தப்பு.
வெளி போறத விட்றா.
வாடா விட மாட்டே.
நீ தள்ளி நில்லு, இல்ல தள்ளி நில்ல,
காலை மாட்டிக்கிதுடா.
வாடா, நான் என் உயிர் பண்ண.
தள்ளி நில்ல. ஏய் எங்கடா கொண்டு வரியா கைக்கு?
சண்டை சண்டை குடுங்கயா, வேகமா தொடங்கயா, ஓடி போயிரு.
எங்கடா கொண்டு சொல்றா மயிறு? ஏ அங்க கொண்டு போடா.
ஏ எப்படியா உருவா போதியா உருவா போதியா?
ஏ ஏ எத்தா தண்டி பெருச்சாலி, 3 எலிங்க, முரட்டு எலி, முறையான முரட்டு எலி, 3 எலி பிடிச்சிருக்கோம். 3 எலி முரட்டு முறையான எலி பிடிச்சி வச்சிருக்கோம். இங்கே பாருங்க என்னென்ன அட்டுழியம் பண்ணிருச்சு இந்த எலிங்கிறேன். வீட்டை சுற்றி சுற்றி வரும் வரும் தோடா நோட்டி வச்சுக்கிட்டு இல்லாத அட்டுழியம் பண்ணிருச்சு. இன்னைக்கு 3 எலியை பிடிச்சிட்டோம். கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் ஏதாச்சும் காட்டுக்குள்ளே போய் ரிலீஸ் பண்ணி விட்டுற வேண்டியது. இங்கே வாரு, ஐயோ அப்பா கத்துற, இங்கே வாரா, இங்கே வாரா, யாத்தாடியே. இப்போ நம்ம எல்லா எலியை வந்து ரிலீஸ் பண்ணி விட போகிறோம். இங்கே பாருங்க, அப்படியே போச்சுன்னா அங்கிட்டு ஃபுல்லாக புதர் காடுதே. இங்கேருந்து விட்டோம்னா தான் பொட்டலில் நல்லா ஓடுறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வச்சிருக்கோம். எவ்வளோ வேகமாக அந்த எலி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க.
வாரா மாடு ராஜ நினைவே வந்த மாடு புடிச்சு பார். ஆகா நொறுக்க போது. டா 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 வெளியே வர மாட்டேங்கிற மாடு.
ஏ மாடை வர வைடா,
டா டா டா
குச்ச வச்சு தெம்பி விடுறா. ஏ மாட்டை வெளியில வர வைடா.
ஏ மாடு இருப்பா, மாடு வர மாட்டேங்குதுப்பா.
மக்களே, எலியெல்லாம் திறந்து விட போறோம், பாத்துக்கங்க.
வாரா மாடு கேப்புதூர் செம்பிளி மாடு புடிச்சு பார்.
தள்ளிண்டா
செம்பிளி மாடு.
ஐயா என்னப்பா வாடிட்டு இருக்காங்க அவங்க சண்டாளங்க.
லாக் எடுத்துடுறா. வாடி என்னடா ஒழுங்கா வாடி.
டா டா வாடா.
அங்கே
ஐயா நொறுக்க போதே, நொறுக்க போது. செம்பிளி மாடு வருது.
நல்லா தொரடா
குத்திடுங்க
தொரடா தொரடா அம்புடி தொரடா, நீ திறந்து விடுறா கர்மா.
குத்திடுங்க. எல்லா ஏழையும் ஓட போதியோ. ஐயோ எல்லா ஏழையும் ஓடிடுமே அப்புறம்.
அட ஓடிட்டு போறா, தொரடா நீ.
ஆஹா நொறுக்க போது, நொறுக்க போது.
பின்னாடி தெரியல.
செம்பிளி மாடு வருது, ஓடி போயிரு. செம்பிளி மாடு வருது.
வாடா எங்க எங்க இதே புட்றா மாட்டா புறா அந்த நிக்குது.
எந்த இருக்குவா மாடு?
இந்த தூரம் குச்ச வச்சு இடிச்சு விட்றா, குச்ச வச்சு இடிச்சு விட்றா.
ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ ரவுண்டு சுத்துடா, சுத்துடா. அது மாடுக்கு ஒரு குக்கர், ஏ மாடுக்கு ஒரு குக்கர், அது மாடுக்கு ஒரு குக்கர்.
இந்த ஓடிச்சுடா. எங்கடா
ஏ மாட்டுக்கார வந்து கையில கொடுப்பா. ஏ மாட்டுக்கார வந்து கையில மாட்டுக்கார வந்து கையில கொடுப்போம்.
தூரம் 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 தூரம்.
ஆகா ஆகா
சரி விடுங்க விடுங்க, போட்டு வாங்க. மாடு போட்டுண்டா, விடுங்கடா விடுங்கடா.
மாவட்டமா.
நான் தூரம் ஓடிடுச்சுடா, தூரம் ஓடுதுடா ஓடுதுடா ஓடுதுடா, அந்த ஓடுதுடா. சரி ஓட்டு விடுங்க, வாங்க போவோம். அடுத்தது திறந்து விடுவோம். நண்பர்களே, ஒரு எலி ஓடி போயிருச்சு, அடுத்த எலியை இப்போ திறந்து விடுவோம்.
வார மாடு கேப்புதூர் சுப்பிரமணி மாடு. வார மாட்டுக்கு ஒரு குக்கரு, வார மாட்டுக்கு ஒரு கட்லு. புடிச்சு பார் கட்லு.
என்ன கிளச்சி விடுங்கடா.
ஆஹா நொறுக்க போதுரா, நொறுக்க போதுரா. ஆறு காலத்தில் அலங்கரிப்பதற்காக வருகின்ற
வருதா வருதா. விட்றா ஓட்டு.
ஏ ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, ஏ மாடு ரவுண்டு, மாடு ரவுண்டு.
சரி போட்டுண்டா, விடுங்கடா. என்ன காட்டு என்ன காட்டு. சரி சரி மக்களே, ஓடிருச்சு, அதை அப்படியே விட்டுருவோம். அடுத்த எலியும் திறந்து விட்டுருவாங்க.
வருகின்ற காலை வாரக்காலம் விட்டிக்கால மாடு வருது. புடிச்சு பார். விட்டிக்கால மாடா உக்காவா பாத்துப்படான். புடிச்சு பார், புடிச்சு பார். நொறுக்க போதுரா.
மூணாவது எலியை திறந்து விட போறோம்.
விட்டிக்கால மாடு நொறுக்க போதுரா. விட்டிக்கால மாடு நொறுக்க போதுரா. விட்டிக்கால மாடு நொறுக்க போதுரா.
விரட்டுங்களே.
ஆஹா நொறுக்குதுடா. வாடிக்கையிலே நொறுக்குதுடா, வாடிக்கையிலே நொறுக்குதுடா, வாடிக்கையிலே நொறுக்குதுடா, வாடிக்கையிலே நொறுக்குதுடா. நொறுக்க போதுரா.
ஏ போக்கமாடு வருதுடா. ஏ போக்கமாடு. ஆகா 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 ஆகா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சி வச்சிருந்த 3 எலியும் கொண்டாந்து இந்த பொட்டக்காட்டில் திறந்து விட்டாங்க. நல்லா வேகமாக ஓடி எல்லாம் புதற்குள்ள அப்படி இப்படி போய் பதுக்கிருச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி ஏகப்பட்ட பெருச்சாலி தோண்டோண்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழியாக ஒரு 3 எலியை பிடிச்சி கொண்டு போய் அப்படியே விட்டுட்டோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். Tata, bye, see you.
Bye bye, see you.